வா, என்னவா பண்ணுறீங்க?
ப்ளவுஸ் தச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
ஆ, இப்போ சாதாரண நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
கேளுங்க கேளுங்க.
சாதாரணமாக இப்போ ஒருத்தவங்களுக்கு ஜாக்கெட் தைக்கணுன்னா எவ்வளோ துணி வேணுவா?
அது நம்ம ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடி சுற்றளவு தைக்கணும் அப்படின்னா ஒரு எண்பது பாயிண்ட் வேணும்மா.
ஆ
முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி நாலுலாம் தைக்கணும்னா எண்பது பாயிண்ட் போதும்.
ஆ
அதுவே நம்ம முப்பத்தி எட்டு நாற்பது இப்படி தைக்கணும்னா ஒரு மீட்டர் வேணும்.
ம்
கம்பல்சரி ஒரு மீட்டர் இருந்தால் தான் ஈஸியாக நம்ம தைக்கலாம். இப்போ பாரு, நான் வந்து லைனிங் ப்ளவுஸ் தான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். இது மெயின் கிளாத் வந்து புடவையில் கொடுத்துருக்காங்க.
ஆ
நம்ம லைனிங் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். நம்ம நம்ம கடையிலே எடுத்து வச்சுக்கிட்டேன், கட் பண்ணி வச்சு இப்போ நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்களா. ம் அவ்வா, இப்போ ஜாக்கெட்டுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க.
சொல்லுங்கள் சாமி. ஆ,
இப்போ ஒருத்தவங்களுக்கு நீங்கள் ஒரு குட்டி குழந்தைக்கு பட்டு பாவாடை, ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு பட்டு பாவாடை தைக்கணுன்னா எவ்வளோ துணி தேவைப்படும்?
பட்டு பாவாடைக்கெல்லாம் செட்டாகவே துணி கொடுத்துருவாங்கம்மா. பட்டு பாவாடை சட்டைக்கெல்லாம் நம்ம பஃப் வைக்கிறத பொறுத்து இருக்குது.
ஆ
அதெல்லாம்
ஓ
கை சுருக்கம், கையில் டிசைன் வைக்கிறோம்ல, பூஜா கைன்னு சொல்லுவோம், அது மாதிரி கையெல்லாம் வச்சு தைக்கிறதுக்கு நம்ம அது நம்ம தைக்கிறத பொறுத்து தான் இருக்குது.
ஆ ம் ஆ இப்போ நீங்கள் தைக்கிறது என்ன கிளாத்து?
ம் இது வந்து லைனிங் ப்ளவுஸ்மா. புடவையில் இந்த இந்த கிளாத் வந்து புடவையில் வெட்டினது, உள்ளே இருக்கிறது வந்து காட்டன் பீஸு.
ஆ
அது நம்மள்கிட்டயே ஆ நம்மக்கிட்டயே போட்டு நீங்களே தச்சு கொடுத்துருங்க அக்கா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
பூனம் புடவையா? ஆ
அதான் தச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்களா.
இப்போ வந்து லைனிங் ப்ளவுஸு நம்ம தச்சு கொடுத்தோம்னா நம்மளுக்கு கணிசமான ஒரு கூலி கிடைக்கும்.
ஆ
எப்பயுமே கை ஜாயின் பண்ணுறப்ப வந்து ரெண்டு தையல் போட்டுக்கணும். கை முண்டா சுற்றுறது வந்து எப்போ வேணாலும் நம்ம ரெண்டு தையல் போட்டுக்கிட்டு ஓவர்லாக் கொடுத்துட்டோம்னா பிரியவே பிரியாது.
ஆ ம்
ஏன்னா இந்த துணி அது மாதிரி துணி,
ஓ
அதனால் நம்ம பிரியாமல் நம்ம இது மாதிரி தச்சு கொடுத்தோம் அப்படின்னா கஸ்டமர் வந்து நல்லா இருக்குது, தையல் நல்லா இருக்குது, ஓவர்லாக்லாம் போட்டு தச்சு கொடுக்குறாங்க.
ம் ஆ
இப்போ ஓவர்லாக்கே நம்ம போடலைனாலும் கூட பிசுறு தெரியாமல் உருட்டி தைக்கலாம்.
ஓ
அப்படி தைக்கும்போது நம்மளுக்கு இப்போ பாருங்கள், நான் தச்சிருக்கேன். இப்படி மடித்து நம்ம அளவு பார்க்கும்போது இப்படி ஜாயிண்ட் மூட்டுவோம் இல்லையா, கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துக்கிட்டு ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு அளவுகள் இருக்குது.
ம் ஆ
அந்தந்த அளவை நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டு தான் தைக்கணும்.
ஓ
ம் இப்போ இந்த கை சுற்றிட்டோம், இன்னொரு கை நம்ம சுற்ற போகிறோம். ப்ளவுஸ் வந்து இப்போ நான் அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்லுவேன், பெண்களுக்கு வந்து ஒரு கைத்தொழில் இருக்கணும் அப்படின்னு. நம்ம கொஞ்சம் சோர்வாக இருந்தாலும் கூட நம்ம நேரத்துக்கு நம்ம சுய தொழிலுங்கும் போது நம்ம நேரம் கிடைக்கும் போது தப்போம்.
ம்
அதனால நான் ரொம்பவே எல்லார்ட்டையுமே நான் சொல்லுவேன், பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் இருக்கிறது நல்லது அப்படின்னு.
ஆ. சரிங்கம்மா. அவ்வா, நீங்கள் எத்தனை வயசுலேருந்து டை டைலரிங் கற்றுக்கிட்டீங்க?
ஏம்மா, நான் வந்து சின்ன வயசுலேயே நம்ம செல்லக்குட்டி தாத்தா மிஷின் போட்டு சட்டை தயார் பண்ணாங்கம்மா.
ஆ.
அவங்க வந்து அப்போ ஒரு நாலு மிஷின் போட்டு தையல் தச்சுக்கிட்டு இருக்காங்க, ரெடிமேட் சட்டை.
ஆ.
ரெடிமேட் வந்து திருவனந்தபுரம், கேரளா இப்படி கொண்டு போவாங்க த சட்டை தயார் பண்ணி.
ஆ.
அந்த டைமில் நான் வந்து இப்போ உங்கள் உங்களை மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஆ.
அப்போ வந்து இந்த மிஷினில் இப்படி ஏறி உக்காந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யாரும் திட்டுவாங்க, இறங்கு கீழே இறங்கு கீழேன்னு திட்டுவாங்க.
ஆ. ஆ.
நான் என்ன செய்வேன், இந்த இது பின்னாடி பின்னாடி போகும், அப்படியே ட்ரை பண்ணி த தச்சு பழகணும், எப்படியாவது நம்ம பழகிக்கிருவோம் அப்படின்னு நான் தச்சு பழகிக்கிட்டேம்மா.
ஆ. ஓ.
ப்ளவுஸு தைக்க பழகுனது நான் தையல் கிளாஸ்லாம் போகல, இங்கே வீட்டிலேயே நாங்கள் வந்து தலகாணி உரை தைக்க ஆரம்பித்தேன்.
ஆ. ஆ.
அப்படியே அதை பார்த்து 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 எப்படி என்னங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நானாக என்னோடய மெமரிக்கு என்னோடய யோசனைக்கு தான் தைச்சிக்கிட்டேன்.
ஓ.
எங்கேயும் போய் தச்சு பழகணும், தையல் கிளாஸ் போகணும் அப்படின்லாம் என்னை யாரும் அனுப்புனதும் இல்லை, நான் போகவும் இல்லை.
ம். ம்.
ஒன்று ஒன்றையாக பார்த்து நம்மளுடைய யுகத்துக்கு நான் கொண்டு வந்துக்கிட்டது தான். அதான் நமக்கு தெரிஞ்ச தொழிலை நம்ம பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது என் மனசில் வந்துச்சு. அதனால தான் இந்த யூடியூப் சேனல் நான் ஆரம்பித்தேன்.
ம். அவ்வா, இந்த மிஷின் நீங்கள் இப்போ தச்சிட்டு இருக்கீங்களாவா?
ஏம்மா? ஆமாம்,
அது எத்தனை வ- எந்த வருஷத்தில் வாங்கினது?
இந்த மிஷின் வந்துமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் உங்கள் அத்தை பிறந்த வருஷமும் இந்த மிஷின் வாங்கினதும்.
ஆ.
அத்தை வந்து அக்டோபர் இருபத்தி ஏழில் பிறக்கிறாங்க.
ஆ.
நான் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் வந்து ப பத்தாவது மாதம் இந்த மிஷின் வாங்குகிறேன்.
ஆ. ஆ.
வாங்கி தைக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ அந்த டைமில் தான் நான் வாங்கினேன். இங்கே கும்பகோணத்தில் தான் இந்த மிஷின் வாங்கினேன்.
ஆ.
இது வாங்கினதுலேருந்து நம்மளுக்கு என்னுடைய உழைப்பு, வயிறார சாப்பிட்றது, ரெடிமேட் தயார் பண்ணுறது, சின்ன பிள்ளைங்களுக்கு கவுனு, இப்போ சப்ளா செட்டு, பாபா செட்டு இதெல்லாம் தைக்கிறது, தலகாணி உரம் தைப்போம்.
ம். ம். ஆ.
அப்போ நிறையா அதுக்கப்புறம் நிறையா மிஷின் ஒரு ஆறு ஏழு மிஷின் போட்டு நம்ம திருவழுந்துழியிலே வந்து லேடிஸ்க்காக வேலை கொடுத்தேன்.
ஆ. ஆ.
தலகாணி உரம் நூறு உரம் தைச்சா அறுபது ரூபா எழுபது ரூபா, அப்போ ஐம்பது ரூபா இப்படி ஒரு நூறு உரம் தைச்சாக்கும் அப்போல்லாம் காசு கம்மி தான்.
ஆ.
நூறு தைச்சா இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து தைச்சிக்கிட்டு இருக்காங்க. நிறையா பேர் வந்தாங்க நம்மள்ட்ட தைக்கிறதுக்கு.
ஆ.
இப்போல்லாம் நூறு வரைக்கும் இரநூறுவா.
ஆ.
அந்த காலங்கள் கடந்து இப்போ இந்த காலத்தில் இருக்கோம்.
ம்.
இப்போ கை இதில் ஜாயின் பண்ணிட்டோம், இதை ஓவர்லாக் போட்டுக்கலாம். இப்போ நான் நிறையா நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம கடையில் என்னென்ன நம்ம வச்சு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த ப்ளவுஸ் எல்லாம் தைச்சோம்னா லேஸு, நாட்டு, குஞ்சம், மணி இதெல்லாம் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் லைனிங் கிளாத்து இதெல்லாம் நம்ம கஸ்டமர் தைக்க கொடுப்பாங்க, அதனால அந்த லைனிங் நம்மளே எடுத்துக்க சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் ப்ளவுஸ் பிட்டு, லுங்கி, பாவாடை இதெல்லாம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா.
ஆ. ஆ.
இதெல்லாம் வந்து நம்ம கடையிலே இருக்குது. சீப்பு, நம்ம என்னென்ன நான் விற்கிறேனோ எனக்கு தையலுக்கான பொருள் அனைத்தும் நான் கையில் வச்சுக்குவேன்.
ம். ஆ.
நூல்கண்டிலேருந்து பட்டன், அப்புறம் பார்த்திங்கன்னா டிசைன் ப்ளவுஸு கேட்குறாங்க இல்லையா, விட்டு மட்டும் தான் கொடுப்பாங்க நம்மக்கிட்ட.
ஆ. ம்.
நம்ம எந்த அந்தந்த புடவைக்கு மேட்சாக எப்படி நம்ம தச்சு கொடுக்கணும்,
ம்.
சைடில் கட் பண்ணி. இப்போ கஸ்டமர் வந்து நம்மள்கிட்ட ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸு, பட்டு புடவை டிசைன்லாம் தைக்க வருவாங்க.
ம்.
வரும்போது ஏதாவது டிசைன் காட்டுங்க, நான் உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு போகிறேன்பாங்க.
ஆ.
இது மாதிரி டிசைன்லாம் வேணுமான்னு கேட்பேன்.
ஆ.
நல்லா டிசைன் நல்லாயிருக்கும், செயின் மாடலில் சூப்பராக இருக்கும்ன்ட்டு. இப்போ இது வந்து கைக்கு வச்சுக்கிறது, இது கைக்கு வச்சுக்கிறது.
ஆ. ம்.
இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு ஒரு பக்கம் மட்டும் கொடுத்துருப்போம்.
ஆ. ம்.
இது கழுத்து பே பேக் கழுத்து ஃபுல்லாக ஜாக்கெட்டுக்கு.
ஜாக்கெட்டுக்கு அந்த மாதிரி.
ஆமாம், ஜாக்கெட்டுக்கான
இது வந்து கையில் அப்படியே நம்ம தச்சிடலாம் சுற்றி.
ஆமாம் டிசைன் கை தைக்கிறது. இது வந்து ஃப்ரண்ட்டு நெக்குக்கான டிசைன். இது இது பின்பக்கத்துக்கான அந்த கழுத்து டிசைன்.
ஆ. கழுத்துக்கு. ஆ.
ஆ சூப்பராக இருக்கும். இதில் அவங்க கஸ்டமருக்கு என்ன கலர் விரும்பி கேட்குறாங்களோ அந்த கலருக்கு நான் தச்சு கொடுத்துருவேன். அது மாதிரி இந்த பாருங்க கோல்டு கலரு.
இப்போ கோல்டு கலர் ஜாக்கெட்னா கோல்டு கலர், ரெட் கலர்னா அந்த மாதிரி
இல்லை, அந்த புடவைக்கு என்ன நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்கோ, மேட்ச் ஆகுதோ அது மாதிரி வச்சு கொடுத்துருவேன்.
மேட்ச் ஆகுது. ஆ.
இப்போ மயில் கலரு புடவை என்ன டிசைனில் இருக்கோ அவங்க கொண்டு வர்றது ஒரு பட்ரோஸ் கலரு இது மாதிரி கூட கொண்டு வருவாங்க.
ஆ. ஆ.
பட்ரோஸ் கலருக்கும் மயில் கலருக்கும் நல்லா மேட்ச் ஆகும், அது மாதிரி வச்சு தைச்சு கொடுத்துருவேன்.
மேட்ச் ஆகும். ஆ.
அதே மாதிரி நம்ம கிளிப்பச்சை கலர், கிளிப்பச்சை கலருக்கு அரை கலர் ரொம்ப மேட்ச் ஆகும்.
ஆ. ஆ.
அரக்கு, கருநீலம் இதெல்லாம் மேட்ச் ஆகும், வச்சு தைச்சு கொடுத்துருவேன்.
ஆ. ஆ.
ரொம்ப அது மாதிரி கஸ்டமர் எப்படி விருப்பப்பட்டு கேட்குறாங்களோ அந்த மாதிரி நான் வந்து தைச்சு கொடுப்பேன்.
வச்சு கொடுத்துருவீங்க. ஆ. இதெல்லாம் இந்த பஃப் வைக்கிறப்ப இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
கீழே கைக்கு வந்து கீழே அந்த இந்த இறக்கத்துக்கு கை இறக்கம்.
இதோ இங்கே.
ஆ அங்கே அங்கே நில்லு.